ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபு நிபுணத்துவம் பெற்ற நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வர்றது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு டிகிரி முப்பது டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் மூணு நாலு ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. மூணு நாலு ஆகிய பாதங்கள், ரெண்டு பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினாலு நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் குரு பகவானோட பூர குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக முப்பத்தி இரண்டு நாட்கள். முப்பத்தி ரெண்டு நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில சில ராசிகள் சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல க கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். சாதாரணமே சிம்ம ராசி அன்பர்கள் அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, கொஞ்சம் உஷ்ணமான பெருவழி, ஆனாலும் நியாயமான பெருவழி, இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்ட்ரிக்ட் உங்ககிட்ட தான். அதனால தான் ஸோ இந்த சிம்மராசி அன்பர்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய இதில் இருப்பாங்க, பெரிய போஸ்ட்டில் இருப்பாங்க, எம்டி லெவலில் அந்த மாதிரி இருப்பாங்க, சேர்மன் அந்த மாதிரி. அந்த வகையில் உங்களோட ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருந்தாருன்னு பார்த்தா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு பரபரப்பை கொடுத்து சுறுசுறுப்பை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். இல்லைன்னா சொல்ல முடியாது. அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்தார். எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இப்போ என்னென்னா இந்த ராசிநாதன் எங்கே வர்றாருன்னா உங்களோட லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்து குரு பகவான் இணைந்து அற்புதமான சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். சிவராஜ யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். ஏன்னா லாபஸ்தானம் பதினோராம் இடம், பதினோராம் இடத்துல சூரிய பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். ரா குரு அங்கேயே இருக்கார். ஸோ பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் ஒரு லாப முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் லாபம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மனசில் அந்த கவலைகள் கொஞ்சம் கூட இல்லைங்கிற அளவுக்கு ஒரு தெளிவு இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி குடும்பத்திலையும் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே நல்லா அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது கொடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ நட்சத்திர காலம் வரும்போது கண்டிப்பாக ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுங்க. சாதாரணமாக இப்போ வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்க போட்டிங்களா திட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ரொம்ப நாளாக காசு பணம் இருக்குது, பேங்க்கில் கோடிக்கணக்கில் இருக்குது, சொத்து வாங்க முடியல, சரியான ஒரு இடம் அமையலை உங்கள் விருப்பத்துக்கு. ஆனால் இப்போ அது அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை அப்படியே என்ஹான்ஸ் பண்ணலாமா, பெருசு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா. அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க. அதனாலே ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் வரும்போது அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு வருமானம் இருக்குங்க. அதை வச்சு நீங்கள் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பாக இருக்குது. பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. ஏன்னா லாபம், லாபஸ்தானத்தில் குரு ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் ராகு மூணு பேரும் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை காமிக்க போகிறாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டம் ஒரு லாபம் கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். உத்தியோகத்தில் ஏதாவது அட்வான்ஸ் அட்வான்ஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அதேமாரி உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து எட்டு குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளோட முன்னேற்றமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக சூதனமாக நடந்துப்பீங்க. வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் உண்டாகுங்க. அதேமாரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக திருமண யோகம் காத்து கொண்டிருக்கும் அந்த குழந்தைகளுக்கு அற்புதமான யோகம் கூடி வரும். கண்டிப்பாக திருமண யோகம் கூடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. மனசில் ஒரு சந்தோஷம்தான் நிறையா இருக்கும். அந்த டென்ஷன்லாம் குறையும். நரசிம்மர், அதுவும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. எங்கே கோயிலில் இருக்கோ அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப விசேஷம். இல்லையா மனசுலேயே ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக சொல்லுங்க, அற்புதமான பலன்கள். அதேமாரி நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சூரிய பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த ராசிநாதன் உங்கள் லாபஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை உங்களுக்கு முழுமையாக கொடுக்க போகிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.